Back to our channel. சீக்கிரம் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற sarees தான் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பட் நான் ஃபோன் எடுத்துன்றேன், நம்பர் பின் చేస్తాను. ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்க saree தான் உங்களுக்கு வந்து கலெக்ஷன் காட்ட போகிறேன். దాంట్లో ఇది. ஹாய், சீக்கிரம் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். Hi, hello friends. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
నువ్వు తెలుసు కదా.
ఇది నేను ఇప్పుడు ఓపెన్ చేసి கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரி, நான் ఇప్పుడు தான் ஓப்பன் చేసి வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹாய், இப்படி தான் messages pinned. Okay, hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்க sarees தான் நம்ம கலர்ஸ் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு saree டைப்பில் இருக்கும். దీన్ని వచ్చి కొంచెం కింద దించి చూపించు, ఇట్లా చూపించు.
ఆహా.
ஓகே, உண்டு. இது saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டில் எப்படி சொல்கிறது, லைட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஆஃப் ஒயிட் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு வந்து saree வந்துடும். இது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பார்டராக கொடுத்துருப்பாங்க, ப்ளூ கலர் பார்டரு. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து மேலே வந்து குட்டி பார்டராகவும் பெரிய கீழே வந்து உங்களுக்கு வந்து பெரிய பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. முந்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே தான். கீழே வந்து உங்களுக்கு வந்து பெரிய பார்டராக கொடுத்துருப்பாங்க. சேம் இதே போல் தான் இருக்கும். Saree full and view உங்களுக்கு இப்படி இருக்கும். Saree wear பண்ணிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். Light weight saree, just 745 free ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலமே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. కింద దించు, ఇట్లా కింద దించు. ఉండండి. ஓகே, ஒன்று ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். Full view, overall full view கொஞ்சம் எனக்காக చూసుకుంటే ஓவரால் ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஓகே, வெயிட் வெயிட் வெயிட், தனியும் செய்யக்கா.
உங்களுக்கு வந்து சாரியுடைய ஓவரால் வியூ இந்த மாதிரி இருக்கும். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு off white saree plus border மட்டும் உங்களுக்கு வந்து மாறும். பார்டர் என்ன கலரில் இருக்கோ கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். Just 745 free shipping. All over saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஷேடில் வந்துடும். கொஞ்சம் కింద దించుతావా? அது கொஞ்சம் தெரியல போல. உண்டு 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 కింద పడిపోతుంది. உங்களுக்கு ஓவரால் saree பார்த்தீங்கன்னா வியூ வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். Saree பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. Light weight saree. Trust me, இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வீடியோ கிளியராக இருக்குங்களா? வாய்ஸ் ஓகேங்களா? எனக்கு கீழே மெசேஜ் பண்ணுங்கள். யங் பாய் ஹலோ ஹாய். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். దీంట్లో ఒక టైం మర్చిపోతాను, ఒక టైం.
好啊，这反正是知道。
hello friends, இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் போடலாமே. கலெக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் போட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. சீக்கிரம் சீக்கிரம் லைக் பண்ணுங்க. நம்ம இதில் வந்து கலர்ஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். கம் டு அமெரிக்கா ஏன்டிக்கே ஃப்ரெண்ட்ஸ் லைவ் பார்த்துட்டு இருக்கோங்க, கமெண்ட் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு saree நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியுமே காட்டுறேன். ஒரு saree உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் வியூ எப்படி இருக்குன்றது பாருங்க. சாரியுடைய ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். Saree ஃபுல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். Saree overall saree வந்து உங்களுக்கு இதே போல தான் இருக்கும். Off white saree, the border மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். You are beautiful, thank you. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு saree நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாமே சேம் இதே தான், உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். சாரியோட வந்து ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துடும்.
பட்டு லைவ் பிச்சுக்கணும். இப்படிதான் முடியா?
You You are beautiful.
hi. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு வந்துடும். Saree ஃபுல்லாமே ஆஃப் ஒயிட் தான் இருக்கும். பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைவ் பார்த்துட்ருங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம். All over India free shipping. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் ஃப்ளீட்டாகவுமே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். Just 745 free shipping. Border வந்து உங்களுக்கு நல்லா ஹைலைட்டாக எடுத்து கொடுக்கும் friends. Just 745 free shipping. நம்ம வந்து இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். You made that, if so it's nice, thank you. So இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷன் எப்படி இருக்குன்றது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்டர் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர். நான் ఏంటికి వేసుకున్నాను? ఇప్పుడు మాట్లాడితే ப்ளவுஸ் வந்து இங்கே இப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கலெக்ஷன் பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ரீசனபிள் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் saree கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உங்களுக்கு யாருக்கு வேணுன்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பல்லு இது வந்து பல்லு. Okay, just 745 free shipping, all over India free ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் ஒரு saree open பண்ணி காட்டியிருக்கேன். மற்றதெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஜஸ்ட் உங்களுக்கு பார்டர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி சேம் தான். இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, சேம் அதே தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க.
இது இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா colours. Just 745 free shipping. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் லைட் வெயிட்டான saree, ஒரு ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. பார்டர் பாருங்கள், பார்டர் க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கிளியராக இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு கீழே மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, மந்தி மட்டும்தான் போதும் பட். ஓ, இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, நான் காட்டுறேன். நெக்ஸ்ட் கலர் யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 745 free shipping. 745 free ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Light weight saree. Friends, நம்ம லைவ் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் saree கூட கொடுத்துட்ருக்கோம். Did you ship to America? I am in Florida. இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் நம்ம ஷிப்பிங் போடல சார். இப்போதைக்கு தமிழ்நாடுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். Just 745 free shipping. Friends, உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அமெரிக்காவுக்கு கொரியர் அனுப்பிஸ்திரான்னு అడుగుతారు పట్టు. వాయిస్ மட்டும். Did you ship to America? I am in Florida.
I am in Florida.
White இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலர்.
Florida.
Friends, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம்.
Okay sir. Okay.
ఓకేనా, ఎట్లా అనిపిస్తుంది?
ఫస్ట్ దాంట్లో పంపిస్తే వాళ్ళు ఎప్పుడు చేస్తారు?
நெக்ஸ்ட் கலர் யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
నువ్వేం చెప్తుంది దాంట్లో?
నేను ఇంకా చేయలే, స్మాల్ బిజినెస్ మ్యాన్ అని చెప్తాను. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yellow with black colour saree, உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதுவு ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டாக எடுத்து கொடுக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, சேம் இதே தான் உங்களுக்கு வந்து பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஆஃப் ஒயிட் saree உங்களுக்கு சூப்பராக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜுக்கு, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணாதீங்க ஆஃபரை. ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதுமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்துட்ருக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இன்னும் அப்கமிங்கில் நான் நிறைய சாரீஸுமே நான் கொண்டு வரேன். நம்மளுக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் saree கூட கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இதில் வந்து ஒரு saree open பண்ணியுமே காட்டியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல் வியூ எப்படி இருக்குது அப்படின்றத நான் இப்போவுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியுமே காட்டுறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராமா கிரீன் saree. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Saree பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நான் உங்களுக்கு ஒரு saree open பண்ணியுமே காட்டுறேன். எந்த கலர் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கலர்ஸில் உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லுங்கள், நான் ஓப்பன் பண்ணியுமே உங்களுக்கு வீடு கம்முன்னு உண்டுமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இப்போ ஒரு பிங்க் கலர் ஓப்பன் பண்ணி காட்டியிருந்தேன், அதுவே உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. ஏன்னா எல்லாருக்குமே மோஸ்ட்லி பிங்க்னா பிடிக்கும் இல்லைங்களா, அதனால நான் பிங்க் கலர் saree open பண்ணினேன். இப்போ பார்க்காதவங்க இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி பார்டர் வந்திருக்கும். ஓகேங்களா, மேலே வந்து உங்களுக்கு குட்டி பார்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பொட்டிஸ் போட்டு வந்திருக்கும். குட்டி குட்டி பொட்டி போட்டிருக்கும்.
ஆஹா. முட்டா.
புட்டா குட்டி குட்டி புட்டா போட்டிருக்கோம். என் பொண்ணு சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு. ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க, ஹேண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்போவாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து ஷார்ட் ஸ்லீவாகவும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் சாரியோட அவுட்லுக் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இங்கே ராமா கிரீன் இருக்கு இல்லைங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துடும். டபுள் ஷேடில் இருக்கும் saree. Blouse தனக்கு கதிலிச்சா உங்களுக்கு அவுட்லுக் இந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஓகேங்களா? கலெக்ஷன் பிடிச்சிருக்கா? கலெக்ஷன் எப்படி இருக்கு? ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இது சிங்கிள் ஃப்ளேயராகவும் போடலாம், சிங்கிளாகவும் போடலாம். ஃப்ளீட் எடுத்து கட்டினாலுமே சூப்பராக இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் ஷேடுமே நல்லா தெரியும்.
Friends, cotton saree கலெக்ஷனுமே இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்த புது கலெக்ஷன் நம்ம இப்போ லைவ்ல பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஃபோட்டோஸுமே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கலெக்ஷன் வேணும்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். ஹாய், லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். వెయ్యి మంచిగా ఉన్నారు. Okay,
వెయ్యి.
3 okay, no problem. అంత మంచిగా చూస్తారు కదా ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நான் காட்டியிருந்த கலெக்ஷன் உங்களுக்கு ஒரு முறை காட்டுறேன். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணுன்றதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பட்டு தானா காக்குலத்தி. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எத்தி இப்போ நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு முறை காட்டுறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஜஸ்ட் 745 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், இப்போ லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி கலெக்ஷன் என்னால் எடுத்துகிட்டு வர முடிஞ்சால் எடுத்துகிட்டு வரேன். Okay, thank you for வாட்சிங். Bye. Next years friends, bye. Live பார்த்துட்ருக்கோங்க, bye message கொடுங்க. பாய்ன்னு చెప్పేను కూడా
3 பேருக்கு பாயா?
చెప్పవా? చెప్పవా? లేటర్ ఏం లేటర్? எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
லேட்டரா?
நிறைய பேர் லைவ்ல ஜாயின் ஆகலீங்களே. 9 o'clock live போடுறேன்.
நான் என்ன பாரு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே உங்களுக்கு 9 o'clock live போடுறேன். உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா டெய்லி 9 o'clock லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து டெய்லி உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். பாய். கட் ஓர் கூட பாய் செப்பில் பட்டு.